முருகப்பெருமான் துணை. உலக ஞான தலைவன் முருகப்பெருமானே olaisuvadiகள் மூலம் துறையூர் ஓங்காரக்குடில் ஆசானுக்கு அருளிய அருள்வாக்கு. இந்த சுவடி வாசகங்களை பக்தியுடன் கேட்டால் கேட்கின்ற உங்களுக்கு ஞானம் சித்திக்கும், உங்களது துன்பமெல்லாம் தீரும். இதை உங்களுக்கு தருகின்ற நாங்களும் புண்ணியம் பெறுவோம், கேட்ட நீங்களும் புண்ணியம் பெறலாம். நீங்கள் தொடர்ந்து கேட்டு வந்தால் எது பாவம் எது புண்ணியம் என்பதை தெரிந்து கொள்வீர்கள். உயிர்கொலை செய்வது பாவம் என்பதை உணர்ந்து மாற்றிக்கொள்வீர்கள். பாவ புண்ணியங்களை அறிந்து தெளிந்து நீங்கள் செய்த பாவங்களிலிருந்து விரைந்து விடுபட்டு உண்மை ஞானத்தையும் அடையலாம். துறையூர் ஓங்காரக்குடிலாசான் ஆறுமுக அரங்கமகாதேசிக சுவாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசி நூல் பாகம் 1527. சுவடி வாசித்தளித்தவர் T. Rajendran, MA B.Ed. ஓம் சரவண ஜோதியே நமோ நம. 4.12.2023 திங்கட்கிழமை. சரவண சுடரேற்றி உலகெங்கும் சர்க்குருவாய் அற்புதம் நடத்துகின்ற ஆறுமுக அரங்கமகா ஞானியே அரங்கனே உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன் சோபகிருது தேல் திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் கார்த்திகை மாதம் 18ஆம் நாள் 4.12.2023 திங்கட்கிழமை தன்னிலே அரங்கன் சக்தி பலம் தரணி எங்கும் தர்ம பலமாக மாறி இன்னலை போக்கும் ஞான படைகளாக எங்கும் தொண்டர் படை பெருகி வர வருகவே அரங்கன் வழி உலகம் வையகத்தில் பெருமாற்றம் காணக்கூடும். தருகின்ற அரங்கன் தர்மவான்கள் படை தரணி எங்கும் நிரம்பி இனிதே இனிதே உலக மாற்றம் நிகழ்த்தக்கூடும். இயல்பாக இந்த பெருமாற்றத்தை இறங்கி ஆறுமுகன் யான் உலகமெங்கும் நடத்த இருக்க வரமாக உலகோர் அணுகி அரங்கன் வையகத்தில் கரம்பட தீட்சையேற்று உலகில் ஞானம் பயின்றால் தொடர்ந்து அன்னதான சேவை புரிந்தால் மாட்சிமையாக உலகமெங்கும் அற்புதத்தை மகான் சுப்பிரமணியர் யானும் இறங்கி அருள் புரிவேன். அருளாக ஆற்றலாக அறத்தின் வேலியாக பொருளாக உலக பொருள் வளமுமாக புண்ணியமுமாக அரங்கன் அவதாரம் நடத்தியிருக்க இருக்கவே அரங்கன் தொண்டர்களென இனி அடையாளம் கொண்ட மக்களெல்லாம் கருத்தாக உலகமெங்கும் நிரம்பி இனிதே கலியுகத்தை மாற்றும் மகா சக்தியாக உருவெடுப்பர். ஆகவே அரங்கன் குடில் நோக்கி வர அகிலத்துக்கே அற்புதம் சடுதி நிகழும். ஞான அறிவுரை ஆசிமுற்றே சுபம்.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே அவதாரமாயான்.